எபிரேயர் 12:3 பாவிகளால் வந்த விபரீதங்களை இயேசு சகித்து கொண்டதுனால தான் சிலுவையில ஜெயிச்சார்னு போட்டிருக்குது. நீங்களும் நானும் நம்மளை சுற்றிலும் இருக்கிற பாவிகளோடும் அகந்தைக்காரரோடும் அக்கிரமக்காரரோடும் போராடுவதை விட்டு விட்டு அவர்கள் என்னமோ செய்யறாங்க, செஞ்சுட்டு போறாங்க, தேவன் அவர்களை பார்த்து கொள்ளட்டும் அப்படின்னு நம்ம கடந்து போனோமே ஆனால் அவர்கள் செய்கிறது அவர்களுக்கே தீமையா முடியும். நாம அடைய வேண்டிய இலக்கை அடைவோம், அடைய வேண்டிய வெற்றியை அடைவோம். இதனாலதான் இயேசுவை குறித்து போட்டு அவர் சகித்து கொண்டதுனாலதான் சிலுவையில வெற்றி அடைந்தார். சிலுவையில வெற்றி அடைந்ததுனால தான் அவர் சிங்காசனத்துல உட்கார்ந்தார். அவர் சிங்காசனத்துல உட்கார்ந்ததுனாலதான் இன்னைக்கு நமக்கெல்லாம் அவர் முன்மாதிரியா இருக்கிறார். அதனால பாவிகள் நம்மளை சுற்றிலும் இருந்து நமக்கு ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நானும் நீங்களும் அவங்களோட போராடுறதை விட்டுறணும். நமக்கான இலக்கை அடைவதற்கு தேவ பலனை பெற்றுக் கொள்ளுவோம். நமக்கு முன்னே தேவன் வைத்திருக்கிற ஓட்டத்தை ஓடி முடிப்போம். நாம இந்த உலகத்துல ஜெயிக்கிறவர்களாக இருக்கும்போது மட்டுமே பாவிகள் நமக்கு கீழாவார்கள், நாம் மேலாவோம். நம்மளோட போராடுறவங்க நமக்கு கீழாவாங்க, நாம மேலாவோம். நம்மளை எதிர்த்தவர்கள் நமக்கு கீழாவாங்க, நாம மேலாவோம். எப்படி சவுல் வர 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 சிறுத்து கொண்டே போகிறான், தாவீது வர வர பெருத்து கொண்டே போகிறான். அதே போலதான் சவுலுடைய குடும்பம் பெருத்து கொண்டே போச்சு, தாவீதுடைய குடும்பம் பெருத்து கொண்டே போச்சு. நானும் நீங்களும் பாவிகளோடு போராடுறதை விட்டு போட்டு நமக்கான லக்கை அடைவதற்கு முயலும் போது நாம் பெருகி கொண்டே இருப்போம், பலத்து கொண்டே இருப்போம்.